Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tamil Janam செய்தியாளரை திமுக பிரமுகர் மிரட்டிய சம்பவத்திற்கு பாஜக மாநில தலைவர் nainar nagendran கண்டனம் தெரிவித்திருக்கிறார். வடிகால் பணிகள் குறித்து செய்தி சேகரிக்க சென்ற Tamil Janam செய்தியாளர்கள் மிரட்டப்பட்டது கண்டனத்திற்கு உரியது என அவர் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். விக்னேஷ், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. சென்னை மாநகராட்சி முழுவதும் ஆமை வேகத்தில் நடைபெற்று வரக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகள் குறித்தும் அதனால் ஏற்படக்கூடிய பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் ஏற்படக்கூடிய சிரமங்கள் தொடர்பாகவும் Tamil Janam தொலைக்காட்சி நாள்தோறும் கள ஆய்வின் மூலமாக தமிழக அரசினுடைய கவனத்தை ஈர்த்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் அசோக் நகர் பகுதியில் 131வது வார்டுக்குட்பட்ட பகுதியில் நடைபெறாமல் கிடப்பில் போடப்பட்டிருந்த அந்த மழைநீர் வடிகால் பணிகள் தொடர்பாக நம்முடைய செய்தியாளர் பாவேந்தர் மற்றும் ஒளிப்பதிவாளர் மோகன் ஆகிய இருவரும் செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த வேளையில் அந்த பகுதியைச் சேர்ந்த திமுக கவுன்சிலர் கோமதி மணிவண்ணனுடைய மகன் செந்தில் நம்முடைய செய்தியாளர் குழுவை ஆபாசமாக பேசி திட்டியதோடு அடிக்கவும் முயற்சி செய்திருக்கிறார்கள். பல்வேறு மிரட்டல்களையும் விடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பான செய்தியை Tamil Janam தொலைக்காட்சியின் மூலமாக ஒளிபரப்பியதன் விளைவாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் திமுகவினுடைய அடாவடித்தனத்திற்கு கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தமிழக பாஜக தலைவர் nainar nagendran Tamil Janam தொலைக்காட்சியினுடைய செய்தியாளர் மற்றும் ஒளிப்பதிவாளர் மிரட்டப்பட்ட சம்பவத்திற்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவில் சென்னை அசோக் நகரில் மழைநீர் வடிகால் பணிகள் குறித்து செய்தி சேகரிக்க சென்ற Tamil Janam செய்தியாளர்களை திமுக பிரமுகர் ஒருவர் தரக்குறைவாக வசைபாடி மிரட்டல் விடுத்திருப்பது கண்டனத்திற்குரியது என பதிவிட்டிருக்கிறார். அதிலும் ஆட்சியை பற்றி நல்ல செய்திகளை மட்டுமே நிர்பந்திப்பது ஒட்டுமொத்த திமுக அரசினுடைய சர்வாதிகார போக்கையை வெளிப்படுத்துவதாகவும் nainar nagendran குற்றம் சாட்டியிருக்கிறார். வடகிழக்கு பருவமழை துவங்கவிருக்கக்கூடிய வேளையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விடுத்து விளம்பரத்தில் ஈடுபடுவதோடு உண்மையை வெளிப்படுத்தக்கூடிய செய்தியாளர்களுக்கு மிரட்டல் விடுத்து முடக்க பார்க்கக்கூடிய திராவிட மாடல் அரசின் முயற்சிகள் இனியும் செல்லுபடியாகாது என கூறி திராவிட மாடலின் அடக்குமுறைக்கு எதிர்த்து பத்திரிகை சுதந்திரத்திற்காக நம்முடைய தமிழக பாஜக வீதியில் இறங்கி போராடவும் தயங்காது என்ற ஒரு எச்சரிக்கையும் nainar nagendran இந்த பதிவின் மூலமாக தமிழக அரசுக்கு விடுத்திருக்கிறார். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Run to Rise Seva Bharati Tamil Nadu நடத்தும் மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் சமூகத்திற்கு மாற்றத்தை தரவாரீர். நாள் செப்டம்பர் 21, 2025. இடம் படூர் தையூர் பைபாஸ் சாலை, OMR, Chennai.